Thirupuvanam இளைஞர் உயிரிழந்த வழக்கில் தவெக போராட்டத்திற்கு அனுமதி கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அதற்கு அவசரமாக விசாரிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது நீதிமன்றம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam த்தை இளைஞர் ajithkumar காவல்துறையினரால் அடித்துக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் கட்சியின் சார்பில் சென்னையில் சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு காவல்துறைக்கு மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுல மனுவை வந்து நிராகரித்து காவல்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தங்கள் போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இருபத்தி மூன்று CustodialDeath, அதாவது காவல் மரணங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதனால் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு கடந்த ஒன்றாம் தேதி, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி காவல்துறைக்கு மனு அளித்தும் அந்த மனு வந்து மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்றைக்கு நீதிபதி வேல்முருகன் வழக்குகளை விசாரிக்க துவங்கிய போது இந்த வழக்கை இன்றைக்கு பிற்பகல் அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தவெக தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி என்ன அவசரம் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். அத்துடன் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து வேறொரு நாள்ல வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ஆர்வத்தை பார்க்கறது பார்க்கும்போது நீங்க வந்து பொதுமக்களுக்கு அவேர்னஸ் கொடுங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, குற்றம் செய்யாதீர்கள், போர் போக்சோ குற்றத்தில் ஈடுபடாதீர்கள், மனைவியை கொடுமைப்படுத்தாதீர்கள் என விழிப்புணர்வு கொடுங்கள். அது மட்டுமல்லாமல் ஆங்கிலேயர் காலத்து சட்டத்தையும் முதல்ல திருத்த சொல்லுங்க. இன்னும் வந்து ஆங்கிலேயர் காலத்துல இருக்கக்கூடிய அந்த போலீஸ் நிலை உத்தரவை தான் இன்னும் பின்பற்றிட்டு இருக்கிறோம், அதையெல்லாம் திருத்த சொல்லுங்க. அதை விட்டுக்கிட்டு நீங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டு இப்போ வந்தா எப்படி அப்படின்னு கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாம இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மனு வந்து எண்ணிடப்பட்டால் அது திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு ஏற்ற வகையில உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அடுத்த வாரத்துக்கு நீங்க தள்ளி வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு அறிவுரையும் நீதிபதி வழங்கி இந்த வழக்கை இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.